அனைவருக்கும் வணக்கம். பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நம்ம கேஸு வந்ததுங்க. அன்னைக்கு கோர்ட்டில் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வாய்தாவுக்கு ஜட்ஜி வந்து பணிமாற்றம் பண்ணியிருந்த ஒரு காரணத்தால் நமக்கு வந்து தேதி கொடுத்துருந்தாங்க. இந்த டைம் வந்து ஜட்ஜி அவர்கள் புதுசாக வந்தவங்க ஜாயின் பண்ணிட்டாங்க. ஜாயின் பண்ணனாலும் நம்மளுடைய கேஸ் கட்டை படித்து பார்க்கணும் இல்லைங்களா? நம்மளை வந்து கூப்பிட்டாங்க, நம்மளும் போனோம். அப்போவே வந்து அவங்க ஓரளவுக்கு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டாங்க. இது என்ன கேஸு, சார்ஜ் ஷீட்டு போட்டுட்டாங்களா, போலீஸ் என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் பார்த்துருக்காங்க. இருந்தாலும் அதை வந்து முழுமையாக படித்து தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அதனால மீண்டும் வந்து நமக்கு வாய்தா போட்டிருக்காங்க. எத்தனாம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாசத்திலே போட்டிருக்காங்க. அதாவது இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நமக்கு தேதி கொடுத்துருக்காங்க. இந்த இடைப்பட்ட நாட்களுக்குள்ளார அந்த கேஸ் கட்டை படிச்சிருவாங்க கண்டிப்பாக. அதன் பிறகு நம்மளுடைய வாதத்தை வைக்கலாம். அதன் பிறகு நீதியரசர் அவர்கள் நம்மளுடைய வாதத்தையும் பிபியோட வாதத்தையும் கேட்டுட்டு ஏதாவது ஒரு உத்தரவு போடுவாருங்க. பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கேஸும் வந்துச்சு. அது இல்லாம அந்த கலவர வழக்கு இருக்கு இல்லைங்களா, பிள்ளைக்கு நடந்த அநீதியை தாங்க முடியாம நீதி கேட்டு போராட்டம் பண்ண போனோம். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்க நீதிக்கு தண்டனை கிடைச்சிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த போராட்டத்தை அந்த பள்ளி தரப்புக்காரங்க சாதகமா பயன்படுத்தி எப்படியாவது இந்த போராட்டத்தை நம்ம கலவரமா மாத்தணும், அங்க இருக்கக்கூடிய எல்லா தடைங்களையும் கலைச்சிட்டு இந்த அப்பாவிகள் மீது பழி போடணும் அப்படிங்கிறத அவங்க முன்கூட்டியே திட்டம் தீட்டிக்கிட்டாங்க. அதன் சரிவர காய் நகர்த்தி அப்பாவி பிள்ளைகள் மீது பழி போட்டுட்டாங்க. அன்னைய தேதியில கலவர வழக்குல எஸ்ஐடி டீம் வந்து அறுநூத்தி அறுபத்தி ஆறு பசங்களை ஆஜர்படுத்தினாங்க. அத்தனை பசங்களும் அங்க வந்தாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுநூத்தி பதினஞ்சு பேரு நேரில் வந்து ஆஜராகிறதுக்காக வந்தாங்க. அத்தனை பேருமே அப்பாவிகள் தாங்க. யாரு தப்பு பண்ணுனா யார் தப்பு பண்ணல அப்படின்னு அவங்களுடைய முகத்தை பார்த்தாலே சொல்லலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலே சொல்றேங்க, அங்க வந்திருக்கக்கூடிய அத்தனை பசங்களும் அப்பாவிகள் தாங்க. எல்லா பசங்களும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தூரத்துல இருந்தெல்லாம் பயணம் பண்ணியிருக்காங்க. பாவம், அதாவது தப்பு பண்ணணும்னு வெளியில விட்டுட்டாங்க. அந்த காம்பவுண்டுக்குள்ளார அன்னைக்கு இரவு என்ன நடந்தது அப்படின்னு சரிவர பார்த்து அவங்களுடைய கால் ரெக்கார்ட்ஸு, சிசிடிவி ஃபுட்டேஜ் இதெல்லாம் வந்து முழுமையா பார்த்து இவங்க உண்மையான குற்றவாளிக்கு சரியான தண்டனை கொடுத்துருக்கலாம். ஆனா எல்லா விஷயமும் தெரிஞ்சு உண்மையான குற்றவாளிகளை காப்பாத்திட்டு அப்பாவிகளை தண்டிக்கிறாங்க. அவங்களுடைய முழு நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, எத்தனை பேத்துக்கு வேணாலும் நாங்கள் தண்டனை கொடுப்போம், எத்தனை அப்பாவிகளை வேணாலும் நாங்கள் பழி வாங்குவோம், ஆனா உண்மையான குற்றவாளியை நாங்கள் தொடவே மாட்டோம், தண்டனை கொடுக்கவே மாட்டோம் அப்படிங்கிறதுல குறிக்கோளா இருந்துகிட்டு இருக்கிறாங்க. பசங்க அத்தனை பேரும் எவ்வளோ தூரத்துல இருந்து பயணம் பண்ணியிருக்காங்க. பஸ்ஸுக்கெல்லாம் காசு இருந்துச்சோ இல்லையோ, சாப்பிட்டாங்களோ சாப்பிடலையோ, எத்தனை மணிக்கு கிளம்புனாங்களோ தெரியலங்க. ஆனா எவ்வளோ பெரிய கொடுமை அப்படின்னு பாருங்களேன். இந்த எஸ்ஐடி டீம் வந்து இந்த அப்பாவிகளோட வாழ்க்கையெல்லாம் யோசிக்கல. குற்றம் பண்ணனவன் நல்லா இருக்கானா, தப்பு பண்ணனவன் சந்தோஷமா இருக்கிறானா, அது போதும். அப்பாவிகள் எப்படி போனா என்ன, எப்படி வந்தா என்ன, அவங்க சாப்பிட்டா நமக்கு என்ன, சாப்பிடலன்னா நமக்கு என்ன, எவ்வளவு தூரத்துல இருந்து பயணிச்சு வந்தா என்ன, வரலன்னா என்ன அப்படின்ற எந்த ஒரு இதுவும் கருத்துல கொள்ளலைங்க. அவங்களுடைய முக்கிய நோக்கம் அந்த பள்ளி தரப்பை காப்பாற்றணும். கேட்டாக்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு போலீஸ்காரங்களையும் கேட்டா அவங்க சொல்லக்கூடிய ஒரே ஒரு பதில், நாங்க என்ன பண்ணுவோம் மேலெடுத்த உத்தரவு, நாங்க என்ன பண்ணுவோம் மேலெடுத்த உத்தரவு, நாங்க என்ன பண்ணுவோம். இதை கேட்டு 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 வெறுத்து போச்சுங்க. அப்படி யாருதான் சொல்றாங்க அப்படிங்கிறத மட்டும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இவங்க தான் எங்களுக்கு ஆர்டர் போடுறாங்க அப்படிங்கிறத சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒருவேளை சைலேந்திர பாபு தான் ஆர்டர் போட்டாரா, நீங்க வந்து நான் சொல்ற வழியில தான் நீங்க போகணும், இந்த பள்ளிக்கூடம் நல்ல பள்ளிக்கூடம்னு நான் சொல்லிட்டேன், என்னுடைய வாக்குறுதியை காப்பாற்றணும், பாரு சைலேந்திர பாபுவே சொல்லிட்டாரு, அதன் பிறகு வந்து அவன் தப்பானவன் அப்படின்னு சொன்னா நாளைக்கு எனக்கு அசிங்கம்தான், அதனால நீங்க யாரையுமே காட்டி கொடுக்காதீங்க, அந்த பள்ளிக்கூடம் என்னைக்கு நல்ல பள்ளிக்கூடமாவே இருக்கட்டும், அந்த பள்ளிக்கூடத்துல இருக்கக்கூடிய அந்த ரவிக்குமார் எப்பவும் நல்லவனாவே இருக்கட்டும், அவனை குற்றவாளியா ஆக்காதீங்க, அப்பாவிகளை ஆக்கிக்கோங்க அப்படின்னு சைலேந்திர பாபு உத்தரவு போட்டாரு. அதை தான் காப்பாத்திட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆனா யாரை கேட்டாலும் மேலெடுத்த உத்தரவும் நாங்க என்ன பண்ணுவோம், மேலெடுத்த உத்தரவும் நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பசங்களோட வாழ்க்கையெல்லாம் யோசிச்சு பார்க்க மாட்டேங்கிறாங்க. அங்க வந்த அத்தனை பேத்துக்கிட்டையும் கையெழுத்து வாங்கிக்கிட்டு டோக்கன் கொடுத்து அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்துல போயிட்டு ஆஜர்படுத்தினாங்க. அவங்க அப்பா பேரு இவங்க பேரெல்லாம் கேட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு வாய்தா கொடுத்துருக்காங்க. அடுத்த தேதி அந்த கலவர வழக்குக்கான வாய்தா எத்தனாம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வாய்தா கொடுத்துருக்காங்க. எல்லாருக்குமே வந்து சார்ஜ் ஷீட்டு கொடுப்பாங்க. அந்த சார்ஜ் ஷீட்டு கொடுக்கறதுக்கு பதிலாக சிடி போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த சிடியெல்லாம் நம்ம போய் எப்படி ஓப்பன் பண்ணி பார்க்கறது, எதை வச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கறது, நீங்களே சொல்லுங்க. இப்போ எல்லாருக்குமே சார்ஜ் ஷீட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்கவுங்க படிச்சு பார்ப்பாங்க. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்க சிடியை கொடுத்துருக்காங்க. இத்தனை பேரும் சிடியை எதுல போட்டு பார்க்கறது, நீங்களே சொல்லுங்க. இந்த தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு பேர் எங்க இருக்கிறாங்க, யார் யாரு என்ன பண்ணுனாங்க அப்படின்னு இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்களாம். ஆனா அந்த பள்ளி வளாகத்துல இருக்கக்கூடிய அந்த ரவிக்குமார், சாந்தி, அவங்க பசங்க, அந்த கிருத்திகா, ஜபஜிப பிரியா, ஆமேனி டிரைவரு, மண்ணாங்கட்டி, இன்னும் அந்த பள்ளிக்கூடத்துல அன்னைக்கு நைட்டு யார் யாரு இருந்தாங்க, அங்க எத்தனை செல் டவர் காமிச்சது, ஏன் காண்டம் வந்துச்சு, ஏன் கருஞ்சீரகம் வந்துச்சு, இந்த மாதிரி எந்த ஒரு கேள்விக்கும் பதில் இருக்காதான். இதெல்லாம் அவங்களால கண்டுபிடிக்க முடியாதான். இதெல்லாம் வந்து பெரிய சிரமமா. அவங்கெல்லாம் என்ன பண்ணுனாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாது. நம்ம வந்து கால் ரெக்கார்டு கேட்குறோம் அப்படின்னா அது வந்து அவங்களுடைய பர்சனல் அப்படிங்கிறாங்க. ஆனா நம்ம ஏதாவது பேசியிருக்கோம் அப்படின்னா அதை மட்டும் எடுத்து போட்டு காட்டுறாங்க. இங்க பாரு, இத்தனாம் தேதி நீ இவங்களுக்கு கால் பண்ணியிருக்க, இந்த மாதிரி பேசிக்கிட்டீங்க அப்படிங்கிறத போட்டு காட்டுறாங்க. அதெல்லாம் இருக்கும். ஆனா அவனும் பேசுறத மட்டும் அலைஞ்சு போயிடுமா? இதெல்லாம் நியாயமான நீங்களே சொல்லுங்க. உண்மையிலே எவன் கலவரம் பண்ணனா, எவன் வண்டிக்கு தீ வச்சான், எவன் ஆரம்பிச்சான் அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிக்காம அப்பாவிகளை செய்யாதவங்க எல்லாம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை விட ஒரு பெரிய கொடுமை என்னன்னா, ரெண்டு பசங்க வந்து பரீட்சை எழுத வேற ஊருக்கு போயிருக்காங்க. பரீட்சை எழுதிட்டு அந்த வழியா வந்த ஒரு காரணத்தால அந்த பசங்களை கைது பண்ணுனாங்க. அந்த பசங்க எவ்வளவோ போராட்டம் பண்ணி நாங்க இங்கதான் இருந்தோம் அப்படின்னு அதுக்கான ஆதாரங்கள் அத்தனையும் கொடுத்து கூட அவங்க மேல வந்து வழக்கு போட மாட்டோம் அப்படின்னு சொல்ல கிடையாதுங்க. நாங்க இத்தனை மணியில இருந்து இத்தனை மணி வரைக்கும் இந்த ஹாலில் உட்காந்து எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு ஆதாரபூர்வமா நிரூபிச்சு கூட அவங்க மேலேயும் வழக்கு இருந்துகிட்டு தாங்க இருக்கு. இப்போ இந்த தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு பேர்த்துல பாத்தீங்கன்னாக்க அங்க அந்த செல் டவர் காமிச்சதுன்னு சொல்றாங்க. அந்த செல் டவர் காமிச்சவங்க மட்டும் கிடையாதுங்க, இங்க வீட்டுல அவங்கவுங்க அந்தந்த ஊர்ல வீட்டுல இருந்த ஒரு சிலரை கூட சேர்த்திருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து எனக்கு சொந்தமா இருந்தாங்க அப்படின்னா சேர்த்திருக்காங்க. நீ அவரு செல்விக்கு சொந்தமா நீனும் அங்க வந்திருப்ப அப்படின்ற ஒரு குருட்டு நம்பிக்கையில சேர்த்திருக்காங்க. அவங்க அங்க போகவே கிடையாது. அந்த மாதிரியும் ஒரு சிலரெல்லாம் சேர்த்திருக்காங்க. அதாவது அங்க வந்து பள்ளிக்கூடத்துக்காரன் கலவரம் பண்ணனா இல்லைங்களா, அந்த கலவரத்தின் போது நம்ம வந்து ஒரு சிலர் வந்து யாருமே அங்க போகாம இருக்கிறாங்க. அங்க போகாம இருந்தவங்கள கூட நீ வந்து செல்விக்கு சொந்தம், அதனாலலாம் நான் உன்னை சேர்க்கிறேன் அப்படின்னு சேர்த்திருக்காங்க. இது எந்த வகையில நியாயம் அப்படின்னு சொல்லுங்க. ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, உங்க செல் டவர் காமிச்சது, நீங்க அடிச்சிங்களோ உடைச்சிங்களோ உடைக்கலையோ அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. அங்க எத்தனை செல் டவர் காமிச்சதோ அத்தனை பேரும் குற்றவாளிகள் தான். நீங்க சும்மா நின்னீங்களா நிக்கலையா இது எங்களுக்கு தேவையில்லை, உங்க செல் டவர் காமிச்சதுன்னா நீங்க குற்றவாளி அப்படின்னு சொல்லி சேர்த்துட்டாங்க. நீங்களும் வந்து கலவரத்துல ஈடுபட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சிலர் போகாம வீட்லயே இருக்கிறாங்க அப்படின்னா நீ செல்விக்கு சொந்தம், நீ ஸ்ரீமதிக்கு சொந்தம், அப்போ நீனும் வந்து குற்றவாளி, நீனும் அந்த கலவரத்துல ஈடுபட்டிருக்க அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் நியாயமா நீதியா சொல்லுங்க. இப்போ இது யாருக்கான தண்டனை அப்படின்னு பாத்தீங்கன்னா நீதிக்கு கிடைச்ச ஒரு தண்டனைங்க. இதுதான் நம்ம ரத்தன ஐயா அடிக்கடி சொல்லுவாரு, அப்பவே நீதிக்கு தண்டனை அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்திருக்காரு. ஆனா இப்ப அவருடைய புள்ள கண்டும் காணாம இருக்கிறாரு, இது நியாயமா அப்படின்னு சொல்லி எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காரு நம்ம ரத்தன ஐயா. இப்போ நடக்கிறதெல்லாம் பார்த்தா நீதிக்கு தண்டனை தாங்க கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயமும் சொல்றாங்க. அதாவது பாதிக்கப்பட்டவனும் நீதி கேட்கறான், குற்றவாளியும் நீதி கேட்கறான். ஆனா அந்த நீதி யாருக்கான தீர்ப்பு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம் அப்படின்னா எவன் ஒருவன்ட்ட பணபலம் இருக்குதோ அவனுக்கு தான் நீதி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பணம் இருக்குது அப்படின்ற ஒரு காரணத்தால அவன் வந்து எதை வேணாலும் விலை கொடுத்து வாங்கலாம், அவனுக்கு தான் நீதி கிடைக்கும், உண்மை ஜெயிக்காது, நேர்மை ஜெயிக்காது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ சிபிசிஐடியோ இல்லை எஸ்ஐடி டீமோ இதெல்லாம் பண்றதை பார்த்தா பணக்காரனுக்கு பணபலம் படைச்சவனுக்கு மட்டுமே வேலை பார்க்குறாங்க. உண்மையை பார்க்கணும், நீதியை சாக அடிக்க கூடாது, நீதியை நிலைநிறுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் ஒருத்தங்க மனசுல கூட கிடையாதுங்க. அதாவது ஒரு பணக்காரன், பணபலம் படைச்சவன், வசதி படைச்சவன், அவனுக்கு அரசியல் பின்புலம் இருக்கு அப்படின்னா அவன் என்ன தவறு வேணாலும் செய்யலாம். அதை நாங்க கண்டும் காணாம கடந்து போய்கிட்டு தான் இருப்போம். அப்பாவிகளாகிய நீங்க பாதிக்கப்பட்டா உங்க பிள்ளைங்களை எடுத்துட்டு போயிட்டு அடக்கம் பண்ணிட்டு அதோட விட்டுடுங்க. கேஸ் கொடுக்கறதுக்கு வராதீங்க, போலீஸ் ஸ்டேஷன் பக்கம் கோர்ட்டுக்கு போகாதீங்க. அப்படிலாம் நீங்க போனீங்கன்னா நாங்க இது மாதிரி தான் பண்ணுவோம் அப்படின்றத ஸ்ரீமதி வழக்குல இருந்து சொல்லி காட்டுறாங்க. இந்த அப்பாவிகள் இத்தனை பேர்த்த நாங்க இது பண்ணிட்டோம், இனி எங்கேயாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அவங்களுக்கு போகணுன்ற எண்ணம் வருமா? வராது. அதை தான் நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இனி எங்கேயாவது இப்படி ஒரு சம்பவம் நடந்தா நீங்க வேடிக்கை மட்டுமே பாருங்க, கடந்து போய்கிட்டு இருங்க அப்படின்னு நம்ம வழக்குல இருந்து சொல்லாம சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் வருகிற இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நம்ம வழக்குல என்ன நடக்குது அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போங்க. அந்த மாதிரி கலவர வழக்குல எந்த அளவுக்கு கொண்டுட்டு போறாங்க, என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்ப்போங்க. ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதி தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருப்போங்க. நன்றி, வணக்கம்.